பாத்திர கடைக்கு போகலான்னு சொல்லியிருந்தேனே, இன்னும் கிளம்பாம என்ன பண்றாங்க? ஹனியம்மா கிளம்பிட்டீங்களா? வாங்க போகலாம், நான் ரெடி ஆகிட்டு தான் வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயே ரெடி ஆயிட்டோம். உங்களுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். வாங்க கிளம்பலாம், சீக்கிரமா போனாதான் நேரமா வர முடியும். பிள்ளைங்க எல்லாம் அம்மா எங்கன்னு தேடுவாங்க வந்து. ம் சரி வாங்க கிளம்பிடலாம். என்ன வெயில், வெளியே தலை காட்ட முடியல. பாப்பா பாப்பா இந்த வேர்வை வேர்க்குது. ஒரு வழியா கடைக்கு வந்து சேர்ந்தாச்சு. கடைக்காரரே கொஞ்சம் பாத்திரம்லாம் தேவைப்படுது, எந்தெந்த மாடலில் இருக்குது என்னென்ன இருக்குன்னு சொன்ன கொஞ்சம் சொன்னீங்கன்னா எடுத்து பார்க்க சௌகரியமாக இருக்கும்.
உங்களுக்கு எது தேவையோ நீங்களே எடுத்து பார்த்துக்கலாம்.
இந்த காய் வருது எவ்வளோ கடைக்காரரே? இது எனக்கு ஒன்று தேவை, பொருள் நல்லா தான் இருக்கு, எவ்வளோன்னு பார்த்து சொல்லுங்க.
ஒரே பீஸ் தான் இருக்கு, அது ஐம்பது ரூபாய். இதுக்கு முன்ன வந்ததெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. ஐம்பது ரூபாய்மா, ஐம்பது ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
அப்படியே கூட இந்த குக்கரும் என்ன ரேட்டுன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க. குக்கரும் நல்லா தான் இருக்கு, இதுவும் நாங்கள் ஒன்று எடுத்துக்கிறோம்.
அதுவாமா குக்கரு ஆயிரம் ரூபாய். அது மூணு லிட்டர் குக்கரு. எங்ககிட்ட எப்பயுமே பொருள் தடமா இருக்கும். நீங்க வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அருமை புரியும்.
பரவாயில்ல, பொருளுக்கேற்ற பைசா தான் சொல்கிறாரு. சரி எடுத்துக்கலாம், பொருள் நல்லா இருக்கும்போதே எடுத்துக்கலாம், காசு போகிறத பற்றி பார்க்கக்கூடாது. நான் இந்த கூடை ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். காய்கறி ஸ்டாண்டு, பூண்டு ஒரு இதில் போட்டுக்கலாம், வெங்காயம் ஒரு இதில் போட்டுக்கலாம், இன்னொரு இதில் உருளைக்கிழங்கு இப்படின்னு வெஜிடபிள்ஸ் ஏதாவது வெளியில் வைக்கிறத வச்சுக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப குட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த ஸ்டாண்டு எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும்தான் வச்சிருக்கோம். அதனால எவ்வளவு வாங்கி வச்சாலும் இது ஓடிடும்.
சரிங்க கடைக்காரரே, அதுவும் ஒன்று எடுத்துக்கிறோம். இந்த பால் கூஜா, இந்த திருகு கூஜா ரொம்பவே நல்லா இருக்கே, அதுவும் ஒன்று எடுத்துக்கிறோம். இந்த பிரியாணி செய்கிற இந்த தஸ்லா கண்டிப்பாக எடுத்தாகணும். அதுக்கு மூடியும் பார்த்து செட்டாக எடுத்துக்க வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த பக்ரீத்துக்கு சட்டி பத்தவே இல்லை, இதை எடுத்துகிட்டு போயே ஆகணும். கடைக்காரரே இதை இந்த செட்டை கொடுத்துருங்க, இதோட ரேட்டை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இதாம்மா இதோட ரேட்டு ரெண்டாயிரம். ஒரு ரூபா கூட குறைக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி பீஸு. நீங்க சட்டி எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு மட்டும் கையில தூக்கி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க பேரம் பேசவே மாட்டீங்க.
கடைக்காரரே நாங்கள் பாத்திரத்துக்குலாம் ஒன்றும் குறை சொல்லல, கொஞ்சம் ஒரு நூறு இரநூறு குறைச்சி தான் கேட்குறோம்.
சரிம்மா, ஒரு நூறு ரூபா வேணா கம்மி பண்ணிக்கிறேன், அதுக்கு மேலாம் குறைக்க முடியாது.
ஆஃபினம்மா, இந்த மூணு அடுக்கு கேரரு ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இது பாருங்க ரொம்பவுமே அழகா இருக்கு. நம்ம மூணு அடுக்குல மூணு வகை வெரைட்டியாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ நிறையா லீவில் அதிகமாக வெளியே டூர் போவோம், அதனால அதனால இதை ஒன்று வாங்கிக்கோங்க. மூணு அடுக்குலையும் மூணு வெரைட்டியில் லஞ்ச் வச்சு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்பவே சௌகரியமாக இருக்கும்.
சரிங்க கடைக்காரரே, நாங்கள் இவ்வளோ பொருள் பார்த்துருக்கோம், இத்தனையும் நாங்கள் எடுத்துக்கிறோம், கொஞ்சம் விலையை மட்டும் பார்த்து சொல்லுங்கள்.
சரிங்கம்மா. அது மட்டும் இல்ல, எங்க கடையில ஒரு ஆஃபரும் வச்சிருக்கோம். யாரு வர்றவங்க எல்லாம் ஐயாயிரத்துக்கு மேல பர்ச்சேஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த ஒயிட் ஹாட் பாக்ஸ் வந்து நாங்க கிஃப்டா தரதா வச்சிருக்கோம். இங்க பாருங்க, நீங்க கையில கூட எடுத்து பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அஃபினமா இந்த கடையில் நல்ல நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்ல வேலை இன்னைக்குன்னு பார்த்து நம்ம இந்த கடைக்கு வந்தோம், அப்படில்லாட்டி ஆஃபரே முடிஞ்சு போயிருக்கும். அது மட்டும் இல்லை பாருங்க, இங்கே பாருங்க, இன்னும் நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. இன்னும் குட்டி குட்டி சொப்பு சொப்பு சாமான், இன்னும் நம்மளுடைய பொரியெல்லாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரி, இன்னும் பாருங்க, இது இட்லி சட்டி. நம்ம சிம்பிளாக பெரிய சட்டியை வைக்க தேவையில்ல, நம்ம ஃபேமிலிக்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது சின்னதாக இந்த இட்லி குட்டி வச்சு இட்லி சட்டி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இதுவும் எடுத்து வச்சு பில் போடும்போது கொடுத்துக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம ஃபேமிலிக்கு மட்டும் நம்ம சுடும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பெரிய இட்லி குண்டா வந்து நமக்கு வீட்டில் கெஸ்ட்டு வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பாருங்கள், ஹாட் பாக்ஸ். எங்கள் வீட்டில் எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது, எடுத்து விளக்கிட்டு இருக்க முடியல. இந்த குட்டி ஹாட் பாக்ஸு நம்ம வாங்கிக்கிட்டோன்னா இன்னமும் சௌகரியமாக இருக்கும். ஓகே கடைக்காரரே, நாங்கள் எடுத்ததெல்லாம் பில் போட்டுருங்க. இந்த ஸ்டாண்டு, இந்த தஸ்லாம், இந்த ஹாட் பாக்ஸு, இந்த இட்லி குண்டா, இந்த கேரியரு, இந்த காய் சீவுறது, இதெல்லாம் ஓரளவு பில் போட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லுங்கள்.
பில்லு ஐயாயிரத்தி ஐநூறுவாமா.
ஒன்று ஒன்றுன்னு எடுத்தோம், இவ்வளோ பில் ஆயிடுச்சு. சரி, எல்லாம் தேவையானதானே எடுத்தோம். கடைக்காரர்கிட்ட பில்லு வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருவோம். எல்லாரும் மும்முரமாக பணம் கொடுக்கறதுல இருக்காங்க, கடைக்காரரும் பணம் வாங்குறதுல இருக்கிறாரு. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான இந்த கரண்டியை மெல்லமாக எடுத்து மயில வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். யாரும் பார்க்காததுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பி ஆகணும். கடைக்காரரே, இந்தாங்க பணத்தை வாங்கிக்கோங்க, கரெக்டாக எண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு அந்த கிஃப்ட்டும் கிடைக்குது, அந்த கிஃப்ட்டும் அதே போல் கொடுத்துருங்க.
ஆமா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணிருக்கனால இந்த கிஃப்ட் எங்க கடை சார்பா உங்களுக்கு ப்ரைஸ் வாங்கிக்கோங்க.
அச்சோ, நான் பிரியாணி சட்டி எடுத்தேன், அதுக்கு கிண்ட கரண்டி எடுக்கவே இல்லையே. செட்டாக எடுத்தால் தானே எல்லாம் சௌரியமாக இருக்கும். இங்கே ஆமாம், நாம் இங்கே பார்த்த ஜல்லிக்கரண்டி அதுக்குள்ளே காணோம். நாம் இருக்கும்போது இன்னும் யாரும் மற்றவங்க கடைக்கு யாருமே வரலையே, யாரும் வாங்கிட்டும் போகலையே, அதுக்குள்ளே எங்கே போயிருக்கோம்? எங்க கடைக்காரர்கிட்ட கேட்கலாம். கடைக்காரரே கடைக்காரரே, இங்கே இருந்த ஜல்லிக்கரண்டி எங்கே காணோம், எனக்கு கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
ஆமா, உங்களுக்கு தேவை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட இல்லைன்னு சொல்றீங்களா? என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? ஒழுங்கா எடுத்து ஒளிச்சு வச்சத கொடுத்துருங்கம்மா. இந்த மாதிரிலாம் ஃப்ராடு வேலை பண்ணாதீங்க.
கடைக்காரரே, யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க? நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் நாங்கள் இல்லை. நாங்கள் எவ்வளோ பைசா கொடுத்து வாங்கியிருக்கோம், எங்களால் அது ஒன்று வாங்க விலை கொடுத்து வாங்க முடியாதா? அந்த மாதிரி ஆள் நாங்கள் இல்லை. இங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதை கண்டுபிடிங்க.
யாரோ ஒரு அம்மா திருட்டுத்தனமா ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த க- கரண்டி வேற கையில வச்சுக்கிட்டு ஓடுதே. இந்த அம்மா யாரா இருக்கும்? ஒருவேளை இந்த அம்மா தான் அந்த எடுத்திருக்குமா? கடைக்காரரே இங்க பாருங்க, அந்த அம்மா புடிங்க, அந்த அம்மா தான் கையில எதோ வச்சுக்கிட்டு ஓடுது.
ஏய் அம்மா, அம்மா, உன்னத்தாம்மா, பச்சை கட்டிருக்கிறம்மா, உன்னத்தான். எங்க அங்க ஓடுற? நில்லு.
எப்படியோ தப்பிச்சலான்னு பார்த்தா நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களே, என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே. கடைக்காரரே கடைக்காரரே, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. என் குடும்ப பொழப்புக்கோசரம் ஒன்றும் இல்லை, பாத்திரம் பண்ண எதுவும் இல்லை. அதனால தான் இந்த கரண்டை எடுத்துட்டு இந்த அம்மா மேலே பழி போட்டுறான்னு நினச்சிட்டு நான் ஓடி போயிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. ஏம்மா குடும்ப கஷ்டம்னா உதவி கேட்கலாம்ல, ஏம்மா இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ற? இப்ப பாரு, கொஞ்ச நேரத்துல அந்த கடைக்காரரு என் மேல தப்பா நினைச்சிட்டாரு, என்ன தப்பா நினைச்சு என்ன திட்டுறாரு. ஏம்மா இந்த மாதிரி பண்ண? உதவி பண்றதுக்கு யாருமா இருக்கிறா? கஷ்டக்காரங்க என்னைக்குமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறவங்க என்னைக்குமே வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க. அதனால இல்லாதவங்க வயிற்று பொழப்புக்கோசரம் இது மாதிரி பொழைக்க வேண்டியதா இருக்குது. இனிமே இந்த மாதிரி தப்பான வேலை செய்யாதம்மா. கடைக்காரரே, இந்த கரண்டிக்கு நான் பணம் கொடுத்துட்றேன். இந்த அம்மாட்ட பணம் கேட்காதீங்க. அந்த அம்மா அந்த பொருளை எடுத்துட்டு தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். இந்தாங்க கடைக்காரரே, இந்த கரண்டிக்கு பணம் வச்சுக்கோங்க. சாமி சாமி, நீ மகராசியா இருப்ப சாமி. நீ உன் குடும்பத்துல நல்லா நூறு வருஷம் வாழணும். இது போல நல்லவங்க இருந்தா எங்களை மாதிரி ஏழைங்க கொஞ்சம் கஷ்டப்படுறது கம்மியாகும். சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். என் பிள்ளைங்கெல்லாம் நடு ரோட்டில் நிற்கும். ஆஃபினம்மா, நல்ல வேலை, ஏதோ கொஞ்ச நேரத்தில் என்னென்னமோ நடந்து போச்சு. கடைக்காரர் நம்மளை தப்பாக பேசிட்டாரு. நல்ல வேளை அந்த அம்மாவா வந்து உண்மையை ஒத்துக்குச்சு. அதனால கூட இந்த கடைக்காரரு நம்மளை விட்டாரு.